ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு என்று நானே உலகின் ஒளி என்று சொல்லுகிறார். இந்த ஒளியை நோக்கி நடப்பவர்கள் இருளில் நடக்க மாட்டார்கள். இயேசு ஒளியாக இருப்பதனால் தன்னை சார்ந்த மக்கள் எல்லாரும் ஒளியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இந்த ஒளியிலிருந்து எவ்வளவு பேருக்கு ஒளி கொடுத்தாலும் அதனுடைய சக்தி குறைவதில்லை. நானே உலகின் ஒளி. உலகில் இருக்கின்ற எல்லா இருளையும் சந்தேகத்தையும் கவலையையும் பிரச்சனையையும் இருளில் நடந்து கொண்டிருக்கின்ற மக்களையும் ஒளி கொடுப்பவர் நானே. இந்த ஒளியை ஏற்றுக்கொண்டு அடுத்த ஒளியாக கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் வாழுவதற்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அழைக்கப்படுகிறார். சந்தேகம் உள்ள இடத்தில், கவலை உள்ள இடத்தில், பிரச்சனை உள்ள இடத்தில், போர்கள் நிறைந்த இடத்தில், துன்பங்கள் நிறைந்த இடத்தில் ஒளியை ஏற்றுவதற்காக ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அழைக்கப்படுகிறார். கிறிஸ்துவின் ஒளியினால் மட்டுமே உலகிற்கு ஒளி கொடுக்க முடியும். கிறிஸ்துவினுடைய பகைவனை அன்பு செய்தலும் அகிம்சை வழிமு வழிமுறையும் தான் உலகத்திற்கு ஒளி கொடுக்க முடியும். எந்த மனிதனுடைய பழி வாங்குதலோ வன்முறையோ இந்த உலகத்தில் எந்த அமைதியையும் கொடுக்க முடியாது. கிறிஸ்துவின் பாதையில் நடக்கின்ற நபர்கள் மட்டுமே, கிறிஸ்துவின் சீடர்கள் மட்டுமே உலகத்திற்கு அமைதியை கொடுக்க முடியும். அதன் வழியாக ஒளியை கொடுக்க முடியும். எனவே கிறிஸ்துவின் சீடர்கள் ஒளியுள்ள மனிதர்களாய் மாற அழைக்கப்படுகிறார்கள். கிறிஸ்துவின் சீடர்கள் என்று சொல்லிக்கொண்டு இருளை நோக்கியே செல்வதும் இருளை அரவணைத்துக் கொள்வதும் உலகத்தார் உலகத்தாரைப் போல இருளின் சார்பாக வேலை செய்வதும் கிறிஸ்துவுக்கு எதிரான செயல்.
கிறிஸ்துவின் சீடர்களாய் எப்போதெல்லாம் வாழ அழைக்கப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் ஒளியை கொடுப்பவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். நல்லன செய்பவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். சமாதானத்தை விளைவிப்பவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எனவே கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ அழைக்கப்பட்ட நாம் ஒளியை கொடுக்கின்ற மக்களாயிருப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீரே உலகின் ஒளி. உமது ஒளியை இந்த உலகத்திற்கு ஏந்தி செல்பவர்கள் நாங்கள். எத்தனை காற்றடித்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் எங்கள் கரங்களை பிடித்து கொண்டு அணையாமல் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நடந்து செல்ல அழைக்கப்பட்டவர்கள் நாங்கள். எங்களை சுற்றி காற்றடித்தாலும் புயலடித்தாலும் ஒளியை ஏற்ற வேண்டிய இடத்தில் நாங்கள் ஏற்றக்கூடிய மனதை தாரும். எங்களை தைரியப்படுத்தும், பக்குவப்படுத்தும், உறுதியுள்ள மக்களாய் உமது வார்த்தையை போதிக்க வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.